இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் ஆர்ஓ ஒர்க் ஆகலைங்களா, ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளோட்டிங் வால்வு தாங்க செக் பண்ணோம். கீழே இறக்கணும்னா ஆன் ஆகணுங்க, மேலே தூக்கணும்னா ஆஃப் ஆகணுங்க. இதா பாருங்கள், இது பர்ஃபெக்டாக ஆகுதுங்க. ஃபஸ்ட்டு செக் இதுதான் பண்ணும். லைட் இல்லாதவங்க இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பேக் சைடு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் வால்வு ஆன் ஆகி மோட்ரு ஓடலைன்னா உங்களுக்கு ஃப்ளோட்டிங் வால்வு நல்லாயிருக்கு. அப்படி ஆன் ஆகலை அப்படிங்கும்பொழுது ரெண்டு பின்னையும் கழட்டுங்க. பின்னாடி வந்து அந்த லிமிட் சுவிட்சில் இருக்கிற ரெண்டு வயரையும் கழட்டி விட்டு ஒன்றுக்கு ஒன்று இணைச்சிக்கங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு எது இருந்தாலும் பண்ணுங்கள். ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் கொடுத்துருவாங்க. இது டிசியில் கொடுத்தனால கையை வைக்கலாம், ஏசியில் கொடுத்தா கொடுக்கூடாது. இப்போ ஆன் பண்ணி சுவிட்சு கனெக்ட் பண்ணோம்னா ஒர்க் ஆகுதுன்னா இந்த ஃப்ளோட்டிங் வால்வு போயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த ஃப்ளோட்டிங் வால்வு நல்லாவே இருக்குங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கனெக்ஷன் பண்ணி ஆன் ஆகலாம் அடாப்டர் பார்க்கணுங்க. லைட் எரியாத பட்சத்தில் அடாப்டர் வந்து நல்லா இருக்குது, அதுலேயும் லைட் எரியுது அப்படிங்கும்போது வோல்டேஜ் செக் பண்ணிட்டு அடுத்ததாக உங்களுக்கு ஆர்ஓவில் தண்ணியே வரலைங்க, ஓடுது, ரொம்ப கம்மியாக வருது அப்படின்னா இந்த சாலினைடு வால்வு பிரச்சனை இருக்குங்க. இதை ஆன் பண்ணோம்னா டக்குன்னு சத்தம் கேட்குங்க. அப்படி சத்தம் கேட்டால் அது நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா பாருங்கள். இதில் வந்து அம்புக்குறி இருக்கும், அது அவுட்புட்டு, அதுக்கு எதிர் சைடு இன்புட். அந்த இன்புட்டில் வந்து ஓஸ் மாட்டி வாயில் வச்சுக்கோங்க ஊதுறதுக்கு. அப்படி ஊதுனீங்கன்னா காற்றே வரக்கூடாது. ஆன் பண்ணோம்னா காற்று இந்த அம்புக்குறி பக்கமாக வரணுங்க. அப்படி வந்துச்சுன்னா அந்த வால்வு நல்லா இருக்குன்னு அர்த்தம். எந்த ஒரு லோடும் இல்லாமல் ஃப்ரீயாக வரணும். அப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். இது நல்லாவே இருக்குங்க. இது போயிடுச்சுனாலும் உங்களுக்கு தண்ணி வராதுங்க, மோட்ரு ஓடும், தண்ணி ரொம்ப கம்மியாக வரும். அடுத்தது இதில் இன்புட் அவுட்புட் குறிச்சிருக்கும். உங்கள் பார்வைக்கு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா அவுட்புட். இப்போ இந்த வயரை ரிமூவ் பண்ணிவிட்டு பாருங்கள், அடாப்டர்லேருந்து வர வெள்ளை வயர் உங்களுக்கு ப்ளஸ்ஸுங்க, அதுலேயே வெறும் பிளாக்காக இருக்கிறது மைனஸுங்க, அதாவது நியூட்ரல். ரெண்டையுமே டச் பண்ணுற மோட்ரு ஓடலைங்க. மோட்ரு ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃபில்டரை பார்த்துக்கலாம், அடுத்து மோட்டரை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபில்டராக செடிமெண்ட் ஃபில்டர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதை ரிமூவ் பண்ணிங்கன்னா இன்புட்டில் கொடுக்குற தண்ணி அவுட்புட்டில் வரணுங்க. இந்தா பாருங்கள், இதுதான் இன்புட். இதில் தண்ணி கொடுத்தோம்னா அதே வேகமாக இந்த சைடு வரணும். அப்படி வரலன்னா இது ஃபில்டர் அடைச்சிக்கிச்சுன்னு அர்த்தம். இதில் அம்புக்குறி சிம்பிளும் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தண்ணி வேகமாக வருது, உள்ளே இது ஆடுதுன்னா இந்த ஃபில்டர் போயிடுச்சுன்னு அர்த்தங்க. தூக்கி ஓரமாக போட்டுருங்க. ரெண்டாவதாக ப்ரீ கார்பன் ஃபில்டருங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அம்புக்குறி இருக்கும், அதை பார்த்துக்குங்க. இன்புட்டு இந்த சைடு அம்புக்குறி கூர் பக்கம் இருக்கிறது அவுட்புட்டுங்க. இது இன்புட், இது அவுட்புட். தண்ணி கொடுத்து அவுட்புட்டில் தண்ணி வந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த ஃபில்டர் நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. அதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் 6 மாதத்துக்கு மேலே உபயோகப்படுத்தாதீங்க. அப்படி உபயோகப்படுத்திங்கன்னா இது வந்து ஒர்க் ஆகும், மற்றபடி இதோடைய ஃபில்ட்ரேஷன் வேலை சரியாக செய்யாதுங்க. இதோடைய எக்ஸ்பிரி டேட் அவ்வளோதாங்க. சில நேரத்தில் வந்து 9 மாதம் கூட வைக்கலாம். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி டேஸ்ட் வராது, பாசி வாடை வரும். மூணாவது ஃபில்டராக மெமரான் ஃபில்டருங்க. இதுதாங்க மெயின் ஃபில்ட்ரு. மோட்டர் அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் கொடுத்துருப்பாங்க, அதுதான் இன்புட். இது வந்து பார்த்திங்கன்னா அது நேர் எதிரில் இருக்கிறது அவுட்புட்டுங்க. ஓரமாக இருக்கிறது உங்களுக்கு வந்து எஃப்ஆர் கேட்ரிஜ் வழியாக ட்ரைன் வாட்டர் போகுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓஸ்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறேன். தெளிவான ஃபிட்டிங் வீடியோ வேணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துங்க. இதில் ப்ராப்ளம் மட்டும்தான் கண்டுபிடிக்கிறது. இதுதான் மெமரான் ஃபில்டர் உள்ளே இருக்குங்க. இது அப்படி வெளியே கட்டிங் பிளேட் போட்டு இழுத்திங்கன்னா வந்துருங்க. இந்த மெமரான் ஃபில்டர் போயிடுச்சுன்னா உங்களுக்கு டிடிஎஸ் வந்து அதிகமாக வருங்க. சில நேரத்தில் தண்ணியே டோட்டலாக வராதுங்க. இந்த ரெண்டு பிரச்சனைனால இந்த மெமரான் போயிடுச்சுன்னு கண்டுபிடிச்சிக்கணுங்க. அடுத்து புதுசாக மாற்றிக்கலாம். இப்போ மெமரான் இல்லாமல் நான் ஹவுசிங் டைட் வச்சுட்டு உங்களுக்கு இன்புட் அவுட்புட் காமிக்கிறேன். கவனமாக நோட் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து. இந்த மூடிக்கு மேல் பக்கம் இருக்கிறது இன்புட்டுங்க. அந்த பாருங்கள், அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது பியூர் வாட்டர், சுத்தமான தண்ணி போகிறது. ஓரமாக ஒதுங்கின மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வேஸ்ட் வாட்டர். எஃப்ஆர் கேட்ரிஜ் போட்டு வெளியே போகிற தண்ணிங்க. கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாலாவதாக போஸ்ட் கார்பன் ஃபில்ட்ரு. இந்த போஸ்ட் கார்பன் ஃபில்டர் மட்டுமே போதுமானதுங்க. இதுலேயும் இன்புட் அவுட்புட் இருக்கும். இன்புட்டில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் வாட்டர் கொடுத்து அவுட்புட் டேங்க் கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மினரல் கேட்ரேஜ் வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா யூவி ஃபில்டர் வச்சுக்கலாம், யூஎஃப் கூட வச்சுக்கலாங்க, எக்ஸ்ட்ரா டிடிஎஸ் வேணும்னா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மினரல் கேட்ரேஜுங்க. இப்போ அந்த போஸ்ட் கார்பன் வழியாக வர தண்ணி வந்து இந்த மினரல் கேட்ரேஜ் வழியாக போய் டேங்க்கு போயிடுங்க. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து கலங்களாக கருப்பாக கரியண்டி பாசி பிடிச்சிருக்குங்க. அப்படி பிடிச்சிருந்தா இதையும் தூக்கி போட்டணும். இதோடைய மேக்ஸிமம் லைஃப் வந்து பார்த்திங்கன்னா 1 இயர் தாங்க. 1 இயருக்கு மேலே ஃபில்டர் மாற்றிக்கணுங்க. இப்போ மோட்டர் என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாங்க. இப்போது அடாப்டர் கழட்டியாச்சு, மோட்டர் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இதில் அக்கு மாதிரி ஸ்க்ரூ இருக்கும். அதை விட்டுட்டு மற்ற 3 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக பாடியில் வந்து அந்த ஹெட்டு டைட்டாக வருதுங்க. பம்புடைய ஹெட்டு, இந்த பம்ப் ஹெட்டை ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தண்ணி ஏறி மோட்டருக்குள்ளெல்லாம் போயிருக்குங்க. இந்த பம்பு ஹெட்டு போயிடுச்சுங்க. தண்ணி கொஞ்சமாக வரல அப்படிங்கும்பொழுது நீங்கள் அதை கவனிக்குங்க, இல்லைனா மோட்டரும் சேர்ந்து போயிடுங்க. அப்படின்னா ஹெட்டு மட்டும் மாற்றினா போதுமானது. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே தண்ணி போய் சேராட்டம் அண்டி கிடக்குதுங்க. இப்போ மீண்டும் ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாம், ஏதாவது பம்பு லோடாக இருக்குன்னு. அப்படி கூட ஓடலைங்க. மோட்டருக்குள்ளே ஏதாவது சம் ப்ராப்ளம், அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு. இப்போ மோட்டரை திருப்பினோன்னா பாருங்கள், உள்ளேருந்து துரு பிடிச்ச மாதிரி தண்ணி வருதுங்க. பேக் சைடில் இருக்கிற 2 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த வாட்டத்தில் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு முன்னாடி கப்பும் பின்னாடி கப்பும் ஒரு ஸ்கெட்ச் எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க்கர் பென் எடுத்து இந்த நீட்டை போல்ட்டு ஸ்டெட்டு போல்ட்டு கழட்டி விட்டு பேக் சைடு அப்படியே முன்ன பக்கம் தட்டினீங்கன்னா பேக் சைடு கப்பு வந்துருங்க. அதை அப்படியே திருப்பி இழுங்க. பாருங்கள், கார்பன் 2 இருக்குங்க. ஒரு ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஆகி கட் ஆகிருக்குங்க. இதுதாங்க கார்பன். ஸ்ப்ரிங்கும் துரு பிடிச்சி போயிருக்குங்க. இதை பாருங்கள், இந்த இடத்துல ஷார்ட்டேஜ் ஆகி இந்த ஒயர் கட் ஆகிருக்கு. இப்போ இந்த கார்பனில் கனெக்ட் பண்ணால் சரியாக போயிடுங்க. அடுத்தது தண்ணி போனதுனால சுத்தமாக தொடச்சி விட்டு நல்லா ப்ளோயர் காற்று பிடிச்சி விட்டு அந்த ஆர்மிச்சரை வந்து நல்லா வெயிலில் காய வைங்க. ஒரு நாள் முன் பக்கமாக வந்து லைட்டாக தட்டி அந்த ஆர்மிச்சரை கழட்டி நல்லா காற்று பிடிச்சி விட்டு நல்லா உதறி விட்டு காய வச்சு தனியாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. மோட்டரும் அதே மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிக்கோங்க. ஒரு பிட்டு ஒயர் எக்ஸ்ட்ரா வந்து அந்த ஒயரில் கனெக்ட் பண்ணிக்கோங்க, அதாவது கட்டான ஒயரில்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் எடுத்து அந்த ஸ்ப்ரிங்கில் வந்து அந்த வயரை கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா சின்ன பிட்டு ஜாயின் பண்ணோம் பார்த்திங்களா, அது நல்லா கட்டிங் பிளேடில் போட்டு அமுத்தி விட்டு அந்த ஸ்ப்ரிங்கோட அந்த கட்டான வயரை ஜாயின் பண்ணி விட்டு அந்த கார்பனுடைய ஹோல்டரில் மாட்டிக்குங்க. இந்த சைடு கார்பன் நல்லாவே இருக்குங்க. இந்த சைடு ஸ்ப்ரிங் மாட்டி விட்டு இந்த கார்பன் வந்து பார்த்திங்கன்னா தள்ளி பிடிக்கிறதுக்கோசரம் ஒரு கம்பி, அதாவது ஸ்போக்ஸ் கம்பி அந்த மாதிரி சுற்றியும் மட்டமாக தட்டி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சாச்சு, காற்று பிடிச்சாச்சு. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்யூட்டேட்டரை க்ளீன் பண்ணிட்டு அதோடைய காடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா காடியும் க்ளீன் பண்ணிட்டு நல்லா கம்யூட்டேட்டர் நல்லா எமரி போட்டு லைட்டாக தேய்ச்சி விட்டு நைஸ் எமரியில் அதோடைய பேரிங் மாற்ற முடிஞ்சால் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த பேரிங் நல்லா இருந்துச்சுன்னா க்ரீஸ் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. பேக் சைடில் இருக்க சீல்டு கழட்டி விட்டு க்ரீஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுவிட்டு அந்த சீல்டு போட தேவையில்லைங்க, பேக் சைடு கப்பு பிடிச்சிக்கும். இப்போ ரெண்டு கார்பனும் அதில் மாட்டி விட்டு, அப்படி இந்த கார்பன் உங்களுக்கு தேஞ்சு போயிடுச்சுன்னா மிக்சி கார்பன்லேயே ஹெவியாக இருக்கும். அது இந்த அளவுக்கு தகுந்த மாதிரி அறுத்து தேய்ச்சி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லாக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் இருக்க கப்பு உட்கார வச்சுக்கோங்க. மோட்டருக்குள்ளே ஆர்மிச்சர் போட்டுக்குங்க. ஆர்மிச்சர் போட்டுக்கிட்டால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக உட்காரும். கப்பில் போட்டு ஆர்மிச்சர் நுழைச்சிங்கன்னா செட் ஆகாது. அப்படியே அமுத்தி பிடிச்சி உட்கார வைங்க. இப்போ அந்த லாக் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் தள்ளி பிடிக்கும், பேரிங் கரெக்டாக உள்ளே இறங்கி உட்காந்துக்கும். இப்போ மேல் கப்பு கழட்டி விட்டு நல்லா அழுத்துங்க. அப்போ தான் பேரிங் படிமானம் ஆகும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கப்பு படிமானம் ஆனதுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஆர்மேச்சர் பேக் சைடு தள்ளி பாருங்கள், கார்பன் உக்காந்துருக்கான்னு. பர்ஃபெக்டாக உட்காந்துருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மார்க் நேராக வச்சுக்கோங்க. வச்சுட்டு முன்பக்கம் திருப்புங்க. இதை பாருங்கள், அந்த ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மேக்னெட்டுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கேப் இருக்கும். அதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க, இந்த இடமும் அந்த இடமும். அதுக்கப்புறம் மேல் கப்பு பேரிங் முடிஞ்சால் நீங்கள் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த பேரிங் நல்லாவே இருக்குது, கொஞ்சம் க்ரீஸ் போட்டாலே போதுமானதுங்க. அதனால் வந்து பர்ஃபெக்டாக வச்சு அளவு வச்ச மார்க் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி வச்சு டைட் வச்சுக்கிறாங்க. டைட் வச்சு விட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றலைன்னா கட்டைக்குச்சி எடுத்து இந்த ஷாப்பில் முன்ன பின்ன லைட்டாக தட்டுங்க, உங்களுக்கு சுற்ற ஆரம்பிச்சுங்க. இப்போ ஃபுல் டைட் வச்சுட்டாங்க. ஃபுல் டைட் வச்சுட்டு இப்போ ரன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இந்த பாருங்கள், இப்போ இந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அதனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபெவிக்விக் ஒட்டு போட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும், ஒயர் மறுபடியும் ரிமூவ் ஆகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன் பக்கம் இருக்கிற அந்த ஸ்லீவை கழட்டி விட்டு, அதாவது அந்த வாஷர் பேரிங் கவரை கழட்டி விட்டு க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு மீண்டும் இருந்த மாதிரியே அந்த கப்பை வச்சு டைட் வச்சுக்கலாம். பேக்கிங் டைட் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை ஒயருங்க. சில இதில் வந்து கருப்பில் வந்து வெள்ளை கோடு வரும், அது ப்ளஸ்ஸுங்க. வெறும் பிளாக்காக இருக்கிறது மைனஸுங்க, அதாவது நியூட்ரலுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ரெட்டும் பிளாக் வந்து நியூட்ரலுக்கு கொடுக்குறேன். மாற்றி கொடுத்தோம்னா ரிவேர்ஸில் ஓடும். மாற்றி கொடுக்கறதுனால தப்பு இல்லைங்க. மோட்டருக்கும் சாலினைடு வாலுக்கும் நீங்கள் லைன் மாற்றி கொடுத்தாலும் தப்பு இல்லைங்க. நீங்கள் யூவி ஃபில்டர் யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து கொடுக்கணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுக்கோசரம் மோட்டருடைய தம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கோசரம் பழைய பம்பே நான் டைட் வைக்கிறேங்க. டைட் வச்சுவிட்டு ரன் பண்ணுறேன். பக்காவாக ஓடுதுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டி நல்லா லோடு தம் பிடிச்சி இழுக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆர்மேச்சர் காயணுங்க. அதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நீங்கள் வந்து ரன் பண்ணணும். இது மாற்றுறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் ஓட்டி பாருங்கள். ஓட்டி பார்த்து மோட்டர் ஹீட்டரில் நல்லா இருக்குது, தம்மு குறையல அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்டர் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா தண்ணியில் நனைஞ்சதுனால. அப்படி இல்லைனா டைரெக்டாக இதே மாதிரி நீங்கள் மோட்டர் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம், ஹெட்டு மாற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.